யார் யா நீ இங்கிட்டு இருந்து வர?
அம்மா, எதா இருந்தா போடுங்கம்மா.
இந்த வச்சுக்கோ.
அம்மா, சாப்பிட எதா இருந்தா போடுங்கம்மா.
சரி, இருந்து வரேன்.
அம்மாடி. ம். வருது வருது வருது.
இந்தா எதா இருக்கு, சாப்பிடு. இந்தா தண்ணி இந்தா. ஆமாயா, இப்படி பிச்சை எடுத்து தெரியும், குடும்பம் இல்லையா?
ம். அட, அதை ஏம்மா கேட்குறேன்? பொண்டாட்டி பிள்ளைலாம் இருந்தாங்கம்மா. ஆமாம்.
அப்புறம் ஏன் பிச்சை எடுத்து திர்ற?
ம்.
Oh no!
Yes.
அம்மா, எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளை என் மேலே ரொம்ப உசுராக இருந்தாங்கம்மா. ஆனால் நான் அப்படி இல்லை. குடிச்சு குடிச்சு அந்த இதையே கெடுத்துக்கிட்டேன். என்ன செய்வாங்க, அடிச்சு விரட்டி விட்டாங்க. இப்போ பிச்சை எடுத்து சாப்பிட்டு தர்றேன். என்ன செய்ய? ஆமாம், இவ்வளோலாம் கேட்குறியே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அதை ஏன் கேக்குற?
இல்லை, பார்க்கறதுக்கு கும்முன்னு இருக்கியே, அதுதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
Yes! Yes!
ஐயா, பிச்சை எடுத்து குடிக்கிறதும் இல்லாம கட்டின பொண்டாட்டிய வந்து கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேக்குறியா? உன்னையா?
Oh no!